India முழுவதும் தன் வலிமையால் கட்டி ஆண்ட ஆங்கிலேயர்களால் நெருங்க முடியாத கோட்டை, மீனவர்களால் கட்டி ஆண்ட கோட்டை. மீனவர்கள் போர் தந்திரத்தை பார்த்து மிரண்டு போன ஆங்கிலேயர்கள், கடலுக்குள் இப்படி ஒரு கோட்டையா? அந்த கோட்டையின் பெயர் முருத் janjira Killa. இந்தியாவில் தஞ்சாவூர் கோவிலில் இருந்து ஆக்ரால இருக்கிற தாஜ்மஹால் வரைக்கும் பல கோட்டைகள் நம்மளை மெய்சிலிருக்க வைக்கும். ஆனால் இது எல்லாமே நிலப்பரப்புல இருக்கு. ஆனால் கடலுக்குள்ள இப்படி ஒரு கோட்டையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோட்டையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம போக வேண்டிய இடம் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற தத்வர்தி அப்படின்ற ஒரு சின்ன வில்லேஜில் தான் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. ஜஞ்சீரான்றது மராட்டிய மொழியில ஐலாண்டுன்னு அர்த்தம். ஒரு தீவில் கட்டப்பட்டதுனால தான் இந்த பேரு அவங்க வச்சிருக்காங்க. கடல் மட்டத்திலிருந்து தொண்ணூறு அடி உயரத்துல தான் இந்த பிரம்மாண்டமான கோட்டை அமைஞ்சிருக்கு. கடல்ல இருபத்தி மூணு ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு கோட்டை, நினைச்சு பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா இதை கட்டி முடிச்சு சாதிச்சும் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோட அடித்தளம் மிகவும் ஸ்ட்ராங்கா கட்டப்பட்டிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட இருபது அடி ஆழத்துல இதோட அடிமட்டம் மிகுந்த வலிமையான முறையில கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா இந்த கோட்டையை கட்டி முடிச்சு சாதிச்சு காட்டியிருக்காங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம எங்க வீடு கட்டினாலும் தண்ணி வந்தா முழுகிடுது. ஆனா தண்ணியில இந்த வீடு கட்டியிருக்காங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த கோட்டையில பத்தொன்பது கோபுரங்கள் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த கோட்டையை சுத்தி பாதுகாக்கிறதுக்கு ஏகப்பட்ட பீரங்கிகளும் வைக்கப்பட்டிருக்கு. அது இப்ப வரைக்கும் நின்னு பேசுது. அதுவும் இந்த கோட்டைக்கு மேல வைக்கப்பட்டிருக்க பீரங்கி எல்லாம் அப்ப இருக்கிற நவீன தொழில்நுட்ப பீரங்கிகளா இருக்கு. அது எல்லாமே ஸ்வீடன், ஸ்பெயின், பிரான்ஸ், போலாந்து. இந்த கோட்டையை கட்டும்பொழுதே இந்த கோட்டையை சுத்தி பாதுகாப்பா இருக்கணும்ன்றதுக்காக தான் நாலு நாடுகள்ல இருந்து பீரங்கிகள் வர வைக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதி முழுவதுமே அகமத் நகர் ஆஃப் நிசாமு கீழே தான் வந்திருக்கு. நிசாம் இதை கட்டும்போது இந்த கோட்டையை சுத்தி அவ்வளோ பெரிய மதில் செவரு கட்டினதுனால இந்த கோட்டையை பிடிக்கிறது யாருக்குமே சாத்தியமான விஷயங்களா இருந்ததில்லை. இந்த கோட்டையை பிடிக்க ஏகப்பட்ட பேர் ட்ரை பண்ணாலும் யாராலையுமே இந்த கோட்டையை ஜெயிக்க முடியல. ஆனா நிசாம் பண்ண ஒரு பெரிய தப்பு, இந்த தோட்டத்தை பராமரிக்கும் பொறுப்பை ராமாராவ் பட்டேல் என்ற ஒரு தோட்டக்காரங்கிட்ட இந்த கோட்டையை ஒப்படைச்சாரு. அதுவும் அவர் திறமையை பார்த்து தான் ஒப்படைச்சாரு. இந்த கோட்டையை கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான முறையில இந்த கோட்டையோட பாதுகாப்பு அமைஞ்சிருக்கு. நார்மலா அரசருக்கு கீழே இருக்கிற படைகள், படை தளபதிகள் இவங்க தான் வந்து ஒரு கோட்டையை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. ஆனா இந்த கோட்டையை பாதுகாப்பா வச்சுட்டு இருந்தது மீனவ படை. அதாவது மீனவர்கள். அந்த ஊர்ல இருக்கிற மீனவர்கள் இந்த கோட்டையை சுத்தி மதில் சுவரா இருந்திருக்காங்க. அந்த கோட்டையோட பாதுகாப்புக்கு ஒரு பெரிய அரணாவும் இருந்திருக்காங்க.
ராமாராவுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கோட்டையை அவரே ஆட்சி புரியணுன்ற ஒரு நினப்பும் வந்துச்சு. அதுக்கப்புறம் நிசாமை அவர் புறக்கணிக்க ஆரம்பிச்சாரு. அவர்கிட்ட இருக்கிற படைகளை வச்சு அந்த கோட்டையை, கூட்டணியில் இருக்கிறவங்கள வச்சு அந்த கோட்டையை தனியா ஆக்கிரமிப்பும் பண்ண ஆரம்பிச்சாரு. இதை பிடிக்காத நிசாம் அந்த கோட்டையை திரும்பவும் அவர் பக்கம் இழுக்க ட்ரை பண்ணாரு. இதனால நிசாம் வந்து அவருடைய படை தளபதி கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சு அந்த கோட்டையை மீட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. அவருடைய தளபதி பிராம்கான் அந்த கோட்டையை பிடிக்கிறது ரொம்ப நார்மல் நினைச்சாரு. ஆனா அவங்களுக்கு அங்க போய் பெரிய ஏமாற்றம் தான் வந்துச்சு. அந்த கோட்டையை சுத்தி இருந்த அந்த மதில் சுவரை கடக்கவே முடியாத மாதிரி அங்க ராமாராவ் பல திட்டங்களை பண்ணி வச்சிருந்தாரு. அதுவும் அங்க வைத்திருந்த பீரங்கி அவருடைய போருக்கு ரொம்பவும் உதவியா இருந்துச்சு. இதனால பிராம்கான்னால சுத்தமாவே நெருங்க முடியல. ஆனா ஒரு இரவு அவர் பண்ண தந்திரம் அந்த கோட்டையை பிடிக்க முடிஞ்சிச்சு. அது என்ன தந்திரம்னா, பல ராஜாக்கள் போராடி பிடிக்க முடியாத கோட்டையை பிராம்கான் என்ன தந்திரத்தால கோட்டையை பிடிச்சாரு, எப்படி அந்த கோட்டைக்குள்ள போனாரு, இதுக்கும் மதுக்கும் என்ன சம்பந்தம், இதை பார்ட் டூல பார்ப்போம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Vasanth டிவிக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.